ஏன் நவீன் யூபி போனால் எல்லாருமே உருளை. நண்பர்களே, நாம லோடு ஏற்றிட்டு கிளம்பிட்டோம். இப்போ எங்கே இருக்கோம்னா ஃபர்கோபாத்தில் இருக்கோம். அதாவது யூபியில் இருக்கிற ஃபர்கோபாத்தில் நம்ம லோடு ஏற்றிட்டு எங்கே போகிறோம்னா திருச்சிக்கு போகிறோம். என்ன லோடுனா உருளைக்கிழங்கு லோடு. போன வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு லோடு நம்ம வந்து ஆஃபீஸ்லேருந்து வந்து உருளைக்கிழங்கு லோடு ஏற்றிட்டு அங்கே இன்னொன்று காய்ஸ் உங்களுக்கு ஒரு தெரியுங்களா, நாங்கள் போன வீடியோவில் ஏற்றணும்ல அந்த லோடு வந்து கிட்டத்தட்ட 2000 டன்னுக்கு மேலே. அது வீடியோவில் நீங்கள் பாருங்க, நீங்கள் வியந்து போயிடுவீங்க. ஃபுல்லாக ஏசியிலே வச்சிருக்காங்க. உள்ளே போய் நானே உறைஞ்சிட்டுன்னு வச்சுக்கங்களேன், அந்த அளவுக்கு போன வீடியோ பயங்கரமாக இருந்துச்சு. நான் அந்த வீடியோ நீங்கள் ஒன்றும் பார்க்கலீங்கன்னா நம்ம சேனல் இருக்கு, மறக்காம செக் பண்ணுங்க. இந்த வீடியோ வந்து நம்ம லோடு ஏற்றிட்டு கிளம்பிட்டோம். இங்கேருந்து திருச்சிக்கு எத்தனை கிலோமீட்டருக்குன்னா கரெக்டாக 2300 சம்திங். இந்த ஸ்க்ரீன் இங்கே போடுறோம் பாருங்க. அவ்வளோதான். இப்போ ட்ரிப் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். வண்டியில் யார் யார் இருக்கோம்னா நான், நம்ம டிரைவரு, வண்டி ஓனரு, சாரி லோடு ஓனர், லோடு ஓனரில் பார்ட்டி, அதாவது இங்கேருந்து ஏற்றிட்டு விடுற பார்ட்டி. இவர் தான் நமக்கு இங்கேருந்து இவ்வளோ நேரம் பில் போட்டு கொடுத்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு கிளம்பிட்டோம். இப்போ இவர் போகிற வழியில் இறக்கிவார். நம்ம எந்த வழியில் போகிறோம்னா இட்டாவா போய் அது நம்ம போக போக பார்த்துக்கலாம் எந்த வழியில் போகிறோம் எப்படி போகிறோம் அப்படின்ட்டு. இப்போ மணி வந்து கரெக்டாக 8:30 மணி ஆகுது. இப்போ அதான் இப்போ மேப்பில் பார்த்துட்டு இருக்காரு எந்த வழியில் போகலாம், எந்த வழியில் ரூட்டு கரெக்டாக இருக்கும் அப்படின்ட்டு. ஏன்னா நான் போன நட இப்போ பார்த்துருப்பீங்கல்ல, அந்த நோகார் ஞாபகம் இருக்கா, அது மாதிரி வழி மாறி போய் பயங்கர அவஸ்தைப்பட்டது. அதனால தெரிஞ்சவங்களை இவர் கேட்டு எந்த வழி நல்லா இருக்கும், ரோடு நல்லா இருக்குமா அப்படின்னு ஒண்ணுக்கு ரெண்டு தடவை பொறுமையாக கேட்டு அப்புறம் கூட போய்க்கலாம். சரி ஓகே கைஸ், பரவாயில்ல பேச வேணாம், நம்ம போக போக ரன்னிங்கில் பேசலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்க, பார்த்துட்டு லைக் பண்ணுங்க. நண்பர்களே, நம்ம கிளம்புறதுக்கு முன்னால் கண்ணாடியில் கொஞ்சம் க்ளீன் பண்ணி விட்டுறலாமா? இதான் வந்து வெளியிலேருந்து பார்க்கும்போது டிரைவர் சீட்டு. ஓகே, நல்லா இருக்குல்ல வியூ பார்க்குறதுக்கு. அப்படியே ஒரு க்ளீன் தொடச்சி விட்டு நண்பர்களே பயணம் ஆரம்பிச்சாச்சு. நம்ம வந்து இப்போ யூபியிலேருந்து திருச்சி போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம எந்த ஊருக்கு போகிறோம்னா இட்டாவா போய் இட்டாவாலேருந்து போக போகிறோம். ஆக்ரா போய் போகலான்னு பிளானு. ஆனால் ஆக்ராவில் வந்து பார்த்தீங்கன்னா டோல் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக அதிகமாக இருக்குது. எட்டாவாலேருந்து இப்படி திரும்பிக்கலாம் லெஃப்ட்டு. நான் என்ன வழின்னு கரெக்டாக உங்களுக்கு சொல்கிறேன். நீங்களும் இந்த சைடு வந்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டோலில் அவாய்ட் பண்ணி ஓரளவுக்கு கொஞ்சம் நம்ம சேஃபாக போகிற மாதிரி. இல்லை நம்ம பைபாஸ் ஏற போகிறோம். இவ்வளோ நேரம் இங்கே தான் நின்று ஒரு அரை மணி நேரமாக. எதுக்குன்னா அம்மாளி வந்து இப்படி ரைட்டில் போகிறாரு, அதாவது ஸ்ட்ரைட்டாக போகிறாரு இவர். இதில் வந்து போனால் இவருக்கு வந்து பஸ் வசதி இல்லையாமா. ஆனால் நமக்கு வந்து நேராகவும் போகலாம். ஸ்பீட் பிரேக்கர் அதிகம், ரோடு சின்ன ரோடு, இதிலே போயிடலாம் அப்படின்னு நாம பார்த்தா பைபாஸில் கரெக்டாக. இப்போ என்ன ஆச்சுன்னா கூட தான் வர்றாரு. ஏன்னா போகிற வழியில் ஏதோ ஒன்று பண்ணி இறங்கிக்கிறேன். இருந்து அவர் வீடு ரொம்ப டிஸ்டன்ஸ் தான், அதனால் இப்படி போனால் கூட நான் பக்கமாக கூட இறங்கி அங்கேருந்து நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னாரு. சரி ஓகே வாங்க நம்ம பைபாஸ் ஏறி இதுலேருந்து நேராக நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம்.
நம்ம பயணத்தை ஆரம்பித்ததும் முதல் டோல் இதுதான். ஆனால் டோலோட ப்ரைஸ் வந்து நம்மளால் சொல்ல முடியாது. ஃபாஸ்ட்டாக மறுநாள் கையாக இருந்தால் டக்குன்னு சொல்லலாம், இந்த டோலுக்கு இவ்வளோக்கு அமௌண்ட் அப்படின்னு. அடடா டக்குன்னு பாஸ் ஆயிடுச்சுப்பா. எல்லாம் அங்கே ஆன்லைனில் போனால நம்மளால் எதுவும் கண்டுபிடிக்க முடியல. Multi axle 4 axle. இங்கேருந்து எத்தனை டோல் வரும்னா எக்ஸைட்டாக தெரியலப்பா. காய்ஸ் அங்கே பாருங்க, இந்த லைட்டு பார்க்குறது எவ்வளோ வியூ சூப்பராக இருக்குல்ல. இங்கே பாருங்க, படத்தெல்லாம் காட்டுவாங்க பார்த்தீங்களா, ஒரு சாங் மூடில். அங்கே பாருங்களா பஸ் எந்த அளவுக்கு ஆக்சிடென்ட் ஆயிருக்குன்னு. மிரட்டி ஓட்டியிருக்காங்க போல. Let's go to highway in passing. Guys road இது நம்ம வந்த வழியிலப்பா, இது வேற வழி, போகிறதே வேற வழி தான். ஆனால் இந்த ரோடு எவ்வளோ அழகாக க்யூட்டாக இருக்குப்பா, சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு. ஒரு வியூ நல்லா இருக்குது. நைஸ் ரோடு அழகா. ஹைதராபாத் போனோம் பார்த்தீங்களா, அந்த ரோடு எவ்வளோ க்ளீனாக இருந்துச்சு மாதிரி இருக்குது. ஒரு இதாக சொல்கிறேன். ஆனால் லைட்டிங் சூப்பராக இருக்குது. ரொம்ப நேரமாக வண்டி வரல, இப்போ தான் காய்ஸ் ஒவ்வொரு வண்டியாக வருது. காய்ஸ் இங்கே பாருங்கள், ஹைவேல ரோடு ஃப்ரீயாக இருக்குது. நம்ம லெஃப்ட் திரும்பணும், ஆனால் டிராஃபிக்காக இருக்குது. தலைவரே இவ்வளோ நேரம் எங்கேயா போனேன், இப்போ வர பாரு குறுக்கால. இருக்கோம்னா ஜான்சியில் இருக்கோம். ஜான்சிக்கு அவுட்டர் ரோட்டில் திரும்பி, அது நேராகவே போகலாம். நேராக போனால் சிட்டிக்குள்ளே போவோம். அதனால் அவுட்டரில் போனால் ஒரு 4-5 கிலோமீட்டர் சுற்று நம்ம கரெக்டாக அவுட்டர் ரோட்டில் போயிருக்கோம். மணி வந்து 5:30 மணி ஆகுது. இதா தெரியுதுங்களா? இது வந்து நம்ம வந்து வந்த வழி. ஆக்சுவலாக எங்கன்னா ஜான்சி இங்கே வந்து பார்த்தீங்களா, இதுலேருந்து நம்ம நேர் காட்டுற வழி, மேப்பு காட்டுற வழியில் போனால் இது வந்து சிட்டிக்குள்ளே போவோம். அதனால் நம்ம லாரி பாசிங் போகாது. அதனால் நம்ம இதில் திரும்பி மேரி வருது பார்த்தீங்களா, கரெக்டாக தெரியுமான்னு தெரியல. மேரி வரும். மேரியிலேருந்து ரைட்டில் திரும்பி நேராக இப்படி போய் இங்கே ஒரு சிங்கிள் ரோட்டில் லெஃப்ட்டு கட் ஆகணும். இங்கே கட் ஆன உடனே ரைட்டில் கட் ஆகணும். ரைட்டில் கட்டாகி நேராக இப்படி நம்ம வந்துட்டுருக்கோம். இப்போ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே ரைட்டில் பெண்டு திரும்பி தான் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கிட்ட லெஃப்ட்டு கட் ஆகணும். அது சரி நவீன, என்ன இது இருட்டாக இருக்கு, ஒன்றுமே தெரியல, எப்படி நாங்கள் வீடியோ பார்க்குறது அப்படின்னு கேட்பீங்க. கோபுரோ கேமரா தான் ஷூட் பண்ணிட்டு இருக்கோம். அது நைட் விஷன் எப்படி இருக்குன்னு நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லியிருந்தேன், ஒரு டைம் வந்தால் காட்டுறேன் அப்படின்ட்டு. சரி, அதனால தான் அதுக்காகவே இப்போ வந்து நைட் விஷன் எடுத்துகிட்டு இருக்கேன். பாருங்க, இன்கேஸ் வந்து லோ குவாலிட்டியாக இருக்குது, வீடியோ சரியாக பார்க்க முடியல அப்படின்னா ஒரு 2 நிமிஷம் மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அவ்வளோதான், விடிஞ்சிருச்சு. மணி வந்து 5 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் விடிஞ்சிரும். அதுக்கப்புறம் பகல் வெர்ஷன் பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. கொஸ்டின் என்ன தெரியுங்களா உங்களுக்கு வந்து ஸ்பீக்கர் எனக்கு கேட்குமான்னு எனக்கே பயமாக இருக்குது கைஸ்.
மைக் அடாப்டருக்கு வந்து இன்னொன்று அந்த TWS TDSன்னு ஒரு கேபிள் வரும். அந்த கேபிள் ஆக்சுவலாக ஃப்ராக் ஆயிடுச்சு, அதாவது போயிடுச்சு. அந்த கேபிளால் தான் இப்போ என்னால் வந்து சரியாக பண்ண முடியல. ரொம்ப வருத்தம் கைஸ் எனக்கு. 1150 ரூபான்னு நினைக்கிறேன் சம்திங், 1000 ரூபாய்க்கு மேலே அது. அவ்வளோ ஒரு ஜான் பொருளுக்கு அவ்வளோ பொருள் செலவு பண்ணி நம்ம இன்வெஸ்ட் பண்ணி வாங்குறோம் அப்படின்னா அது எந்த அளவுக்கு ஒர்க் ஆகணும். ஆக்சுவலாக அதை வாங்கி நான் எத்தனை நாள் தெரியுமாங்களா? இந்த கேமரா வாங்கி 2 மாதம், 2 மாதம் கூட கிடையாது, 1.5 மாதம் தான் ஆகுது. இந்த கேமரா வாங்கி 1.5 மாதம். ஃபோன் எல்லாமே ஒரே சிமிலராக ஒரே டேட்டில் தான் வாங்கினேன், ஒரு 2 நாள் 3 நாள் வித்தியாசத்தில். 1.5 மாதத்தில் ஒரு பொருள் ஃப்ராக் ஆகுமாங்களா? நீங்களே சொல்லுங்கள். அதுதான் கைஸ் மைண்ட் ரொம்ப டிஸ்டர்ப் ஆயிடுச்சு. ஏன்னா நம்ம இதை நம்பி தான் நம்ம அங்கேருந்து எடுத்துகிட்டு வரோம், vlog பண்ணலாம் அப்படின்னு ஒரு மைண்ட் செட்டில். அது நம்ம எக்ஸ்ட்ரா அடிஷ்னலாக எதுவுமே கொண்டு வரல, இது ஒர்க் ஆகும் அப்படின்றனால தான். நம்ம லோ ப்ரைஸ் வாங்கினாதான் இது மாதிரி பிரச்சனை வரும். நம்ம ஹை ரேண்டில் வாங்கினா அதுவும் இந்த மாதிரி மக்கர் பண்ணால் நம்ம என்ன தான் பண்ணுறது? அதுலேயே கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆயிடுச்சு கைஸ். இப்போ இதுவே நீங்கள் என்ன டவுட்னா, நம்ம இது வந்து நான் டேரெக்டாக அடாப்டர்லேருந்து டேரெக்டாக மைக் சொறி இருக்கேன். இந்த மாதிரி சொருகுனா வச்சுங்களேன், ஒன் சைடு தான் ஸ்பீக்கர் கேட்கும், டபுள் சைடு ஸ்பீக்கர் என் ஃபோனு. அதனால் வந்து எனக்கு வந்து கேட்குது, உங்களுக்கு கேட்குமான்னு தெரியல. நம்ம கேட்டால் தானே இதெல்லாம் நான் பேசுகிறது உங்களுக்கு புரியும். இன்கேஸ் உங்களுக்கு புரியலைன்னா நான் வந்து ஸ்கிப் பண்ணிடுங்க இந்த சீன் மட்டும். என்ன சீன் வருதோ அதை வந்து நான் மொபைலில் ஷூட் பண்ணுறேன். புரியலன்னா நான் அதில் ஒரு வாட்டி சொல்லிடுறேன். ஏன்னா வந்து கேட்காத காதுக்கு கத்தனை மாதிரி ஆகிடுக்குள்ள ஒரு அதெல்லாம் அதை நினைச்சாலும் ஒரு காமெடியாக இருக்குது. அங்கேருந்து ரோடு நல்லா இருந்துச்சு கைஸ். இப்போ இந்த ரோடுக்கு வந்து தான் ரோடு இந்த அளவுக்கு டேமேஜ் ஆயிருக்கு. நம்ம ஜான்சியில் இருக்கோம். இன்னும் நம்மளுக்கு எத்தனை கிலோமீட்டர் இருக்குன்னா நான் இன்னும் மேப் பார்க்கல. மேப் பார்க்கலைன்னா நமக்கு வந்து நம்ம டிரைவர் வந்து லொக்கேஷன் ஒன்று போட்டு கொடுத்துருக்காரு, ஒரு 300 கிலோமீட்டருக்கு. அது வரைக்கும் தான் நம்ம டிரைவிங்கு. அது வரைக்கும்னா அது வரைக்கும் ஓட்டலாம். அதுக்கப்புறம் நம்ம போய் அந்தாட்ட போயிட்டு நம்ம இன்னும் எத்தனை கிலோமீட்டர் போகணும் அப்படின்னு பார்க்கலாங்க. பாருங்களேன், எல்லா மாடுகளும் ரோட்லேயே தான் கைஸ் இருக்குது. நான் என்ன பண்ணி தொலைச்சேன், ஏன் நேரம் இப்படி இருக்குதே அப்படின்னு கவலையாக இருக்குது. இப்போ கூட ரெக்கார்ட் ஆகுதான்னே தெரியல. இன்னும் கொஞ்சம் தூரம் தான் நம்ம லெஃப்ட் திரும்ப வேண்டிய இடம். லெஃப்ட் திரும்பிட்டு நேர் ஒரே ரோடு, அதாவது ஒரே ரோடு கிடையாது, லெஃப்ட் திரும்பி நேராக போயிட்டு அந்தாட்ட ரைட்டு திரும்பணும். அதான் நம்ம வந்த வழி பார்த்தீங்களா, சிட்டியை தாண்டி அவுட்ரு போகிற ரோடு. அதில் ரைட்டில் திரும்பிட்டு அப்புறம் நேர் ஒரே ரோடு ஆஸ் யூஷுவல் நம்ம போயிட்டே இருக்கலாம். எனக்கு விடியுதுன்னு சொன்னாலே மாப்பிள்ளை படத்தில் இவர் சொல்லுவார் பார்த்தீங்களா, ஃபோனில் யாருடா அப்படி விவேக் அண்ணாவும் இவர் பாலாஜி அண்ணாவும். அப்போ வந்து தனுஷ் அண்ணா சொல்லுவார், நான் சாய, நான் போதையில சாய, அவ என் மேல சாய, அந்த நேரம் பார்த்து கரண்ட்டு கட்டாம அவளை கெடுத்துட்டேன் நான் பாஸ் அப்படின்னு சொல்லுவாரா. அதுக்கப்புறம் லாஸ்டா அப்புறம் என்னாச்சுடா, விடிஞ்சது கிழிஞ்சது. காய்ஸ் இன்னொரு விஷயம் தெரியுங்களா, இங்கே தான் லெஃப்ட் திரும்பணும் காய்ஸ். பார்த்துக்குங்க, இந்த இடம் தான். தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன்ப்பா, தெரிஞ்சவங்களுக்கு கிடையாது, தெரியாதவங்களுக்கு இந்த இடம் பார்த்துங்க. இங்கே தான் நம்ம கரெக்டாக லெஃப்ட் திரும்பணும்.
நேராக போயிடவே கூடாது, தவறு. இதுதான் தவறான செயல். ஆஹா, நமக்குன்னே ஒரு உருளைக்கிழங்கு வண்டி நிற்குது. என்ன வண்டி? சாரி, அது கேரளா வண்டி. ஆனால் அது உருளைக்கிழங்கு தான். காய்ஸ், விடியறது தெரியுதுங்களா? நம்ம டர்ன் திரும்ப திரும்ப விடியுது. நிறைய வண்டி உருளைக்கிழங்கு வண்டி நிற்குது இப்போ. ஏன் உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கும், ஏன் வேணும் யூபி போனால் எல்லாருமே உருளைக்கிழங்கு தான் ஏற்றிட்டு வராங்க, அங்கே லோடு அது மட்டும் தான் இருக்குமா, வேற லோடே கிடைக்காதா அப்படின்னு கேட்பீங்க. ஆக்சுவலாக வந்து இங்கே உருளைக்கிழங்கு லோடு மட்டும் இல்லை, எல்லா லோடுமே இருக்குது. நமக்கு வந்து நம்ம ஊர் சைடு போகிறனால உருளைக்கிழங்கு தான் அதிகமாக. உருளைக்கிழங்கு வரும், பருப்பு லோடு ஏற்றிட்டு வரலாம், அப்புறம் இன்னொன்று இந்த தவிடு, அந்த மாதிரி நிறைய இருக்குது. ஆனால் நமக்கு வந்து டக்குன்னு அதான் லோடு டக்குன்னு செட் ஆகும். ஏன்னா ரொம்ப எச்சலே வந்து யூபியில் தான் அதிகமாக உருளைக்கிழங்கு. எனக்கு இன்னொரு டவுட்டு கைஸ், என்ன தெரியுங்களா? இங்கே விளைக்கிறாங்களே இப்போ இவ்வளோ உருளைக்கிழங்கு விளைக்கிறாங்களே, இந்த ஊருக்காரங்க அவ்வளோ உருளைக்கிழங்கு சாப்பிடுவாங்களா அப்படின்ட்டு. ஊருக்காரங்கன்னா அதிகமாக உருளைக்கிழங்கு சாப்பிடுவாங்கல்ல, உருளைக்கிழங்கு வச்சு சப்பாத்தி செஞ்சு இந்த ஊரில் அந்த மாதிரி சாப்பிடுவாங்களா? இங்கே பாருங்களேன், பெரிய ரயிலே போகுது போ. நம்ம நின்று போய்க்கலாம். கைஸ், ஒரு டீ சாப்பிடலாம்னு நினச்சேன். இங்கே பாருங்க, நம்ம vlog இல்லாமல் நான் எடுக்காமல் டிரைவ் பண்ணிட்டு இருந்தேன்னா சலுப்பாயிடும், ஒரு மாதிரி தூக்கம் வர மாதிரி ஆகிடும். அப்புறம் வந்து ஒரு சரி டீ சாப்பிட்லாம்னு நிறுத்திட்டு அப்படின்னு ஒரு மைண்ட் செட் வருது. உங்ககிட்ட பேசிக்கிட்டு vlog பண்ணிகிட்டே இருந்தா வச்சுக்கிங்களேன், எனக்கு அப்படியே டீ குடிச்சா கூட இவ்வளோ ரெஃப்ரெஷ்மெண்ட் இருக்காது, அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி இருக்குது. இப்போ கூட பாருங்க, எனக்கு தூக்கமே சுத்தமாக கிடையாது. ஆனால் வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னால் ஓரளவுக்கு தூக்கமாக இருந்துச்சு. சரி அந்தாட்ட போய் நம்ம திரும்பி டீ குடிச்சிக்கலாம் அப்படின்னு ஒரு பிளானில் போனேன். ஆனால் இப்போ டீ கடை பார்த்து பார்த்தும் நீ பாட்டாம போகிறேன்னா பார்த்துங்க. இதுதான் உண்மையான காதல். காய்ஸ், உங்களுக்கு ஒரு ஸ்பீடிங் வியூ காட்டுறேன். அதாவது என்னன்னா, இந்த பொழுது விடியறத உங்களுக்கு ஒரு ஸ்பீடாக காட்டுறேன் பாருங்க.
இப்போ பார்த்தீங்களா அந்த கிளிப்பை, அது எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி புதுசாக ட்ரை பண்ணலாமா, இல்லை அந்த கிளிப்பு நல்லா இருந்துச்சா நல்லா இல்லையா அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இத்தனை நாள் இதில் சொன்னல நிறைய கேஜெட்ஸ் இருக்கு, ஆனால் யூஸ் பண்ணுறதே இல்லை அப்படின்ட்டு. அந்த மாதிரி தான் கைஸ் இப்போ ஆகிப்போச்சு. ஆக்சுவலாக இது வந்து ஸ்டேரிங் வியூ இப்போ காட்டுற மாதிரி ஒரு கேஜெட் ஒன்று ஏற்கனவே வண்டியில் இருக்குது, நான் எடுத்துட்டு வந்தேன். ஆனால் என்ன பண்ண, யூஸ் பண்ணவே இல்லை. பைக்குள்ளே இருந்துச்சா, யூஸ் பண்ணவே இல்லை. நேற்று நைட்டு சடனாக எடுத்து வச்சேன், எதுக்காக யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு. சரி இன்னைக்கு ட்ரை பண்ணி பார்க்கலாம்னு ட்ரை பண்ணால் வியூ என்ன என் மனசு தூக்கி வாரி போட்டுருச்சு. அப்படியே அந்த ஸ்டேரிங் வியூ பார்த்த உடனே செம்ம எக்ஸைட்மெண்ட் எனக்கு, சான்ஸ் இல்லை கைஸ். அதாவது இவ்வளோதான் இது அதோட சைஸு, ஆனால் அதோட பவர் வேறு லெவல். எப்படி இருக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். இப்போ எதுக்கு வந்தேன்னா டீ குடிக்கல அப்படின்ட்டு. நண்பர்களே இங்கே பாருங்கள், உங்களுக்கு ஒரு வியூ. இந்த பக்கம் பார்த்தா கடல், இந்த பக்கமும் பார்த்தா கடல். வா, அமேசிங் காய்ஸ், சூப்பராக இருக்குது. ஆக்சுவலாக நான் பாலமே தாண்டிட்டேன். சரி இதை காட்டலாம், நான் இது வரைக்கும் நானே காட்டினதில்லை. கடல் மாதிரி இருக்குல்ல, நான் இதை பார்த்தோன்னு வியந்துட்டேன். சரி அதான் உங்களுக்கும் காட்டலாம் அப்படின்னு ஒரு வியூ. நண்பர்களே மணி வந்து 8:30 மணி ஆகுது காலையில். எங்கே இருக்கோம்னா சாகருக்கு ஒரு 110 கிலோமீட்டருக்கு முன்னால் இருக்கும். இங்கேயும் ஒரு தண்ணி பாருங்க, அதிகமாக இந்த சைடு இருக்குப்பா, நல்லா இருக்குது பார்க்குறது க்யூட்டாக. சரி ஓகே, இந்த மைக்கு போங்க கைஸ், எத்தனை தடவை இதே சொல்லி சொல்லி எனக்கே டென்ஷன் ஆகுது. சரி அந்த சாப்டர் நம்ம அதோட விட்டுறலாம். இல்லை எத்தனை மணிக்கு எந்திரிச்சேன்னா காலைல நைட்டு வந்து 10 மணிக்கு படுத்துட்டோம். அந்த நான் சொன்னேன்ல அந்த பைபாஸ் ஏறி படுத்துட்டேன். 2 மணிக்கு எந்திரிச்சேன். 2 மணிக்கு எந்திரிச்சு நான் தான் ஓட்டிகிட்டு இருக்கேன். காலையில் காய்ஸ் தூக்கம் சரியான தூக்கம். எந்திரிச்சு உட்காந்து அவர் எழுப்பிட்டு தண்ணி பிடிக்க போயிட்டார் பங்கில். ஆக்சுவலாக பங்கில் நிறுத்தி டீசல் அடிச்சுட்டு இருந்தோம். எழுப்பி விட்டாரு. நான் உட்காந்துக்கிட்டே தூங்குறேன், அந்த அளவுக்கு செம தூக்கம் ஆகி போச்சு. அப்புறமா ஹோய்னாரு, கொஞ்சம் என்ன நவீன் இப்படி தூங்குறா அப்படின்னாரு. அப்புறமா எந்திரிச்சு என்னடா அது இப்படி தூங்குறமே அப்படின்ட்டு எந்திரிச்சு டக்குன்னு மூஞ்ச கழுவிட்டு அப்புறம் வண்டி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அப்புறம் டோலில் நிறுத்தி அப்புறம் தான் டீ குடிச்சிட்டு அப்புறம் தான் மறுபடியும் வண்டி எடுத்துகிட்டு வந்தேன். சரி அதையே நம்ம ஏன்னா நம்ம ஆஸ் யூஷுவல் பண்ணுறது தான். சரி அதனால தான் அது எதுவும் வீடியோ எடுக்கலை. அப்புறம் ஏற்கனவே என்னை வந்து திட்டுறாங்க, அதனால தான் சரி வேண்டாம் சில விஷயத்தை நான் ஸ்கிப் பண்ணிடலாம் அப்படின்னு பார்க்குறேன். க்ளீனாக பண்ணுறது ஸ்கிப் பண்ணிடலாம் அப்படின்னு, அதனால தான் அதெல்லாம் எடுக்கல. நான் அதிகமாக நம்ம நைட்டு vlog தான் எடுக்கிறோம். சரி அதனால் வேண்டாம் கொஞ்சம் பகல் எடுக்கல அதிகமாக, வீட்டில் வந்து அதிகமாக தெரிய மாட்டேங்குது. ஆனால் நம்ம நைட்டு கேமரா குவாலிட்டி நல்லா இருக்குது. அதான் சொல்கிறேன், நம்மளுக்கு நைட் vlog தான் அதிகமாக இருக்குது, கொஞ்சம் பகல்லே காட்டுவோம் அப்படின்றதுக்காக தான் நான் பகலில் ஷூட் பண்ணிட்டு இருக்கேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, மணி வந்து 9:30 ஆகுது. எங்கே இருக்கோம்னா பார்டரு வந்தாச்சே. இது ஒரு லைன், இது ஒரு லைன், நம்ம வண்டி நிற்கிறது இந்த லைனில். அடுத்து அந்தாட்ட ஒரு லைன் இருக்குது. இந்த வண்டி கொஞ்சம் தள்ளி இருக்கா, ஏன் அதில் போகலன்னா நம்ம வரும்போதே வந்து பார்த்துருப்பீங்கல்ல, அந்த மாதிரி வேண்டாம் அப்படின்றனால சரி வரிசையிலே போவோம், வரிசையில் தான் போவோம். அந்தாட்ட வந்து ரைட்டில் உள்ளே வருவாங்க, ஆனால் இதில் கொஞ்சம் கஷ்டம் தான். அதனால தான் சரி இதிலே பொறுமையாக போனாலும் பரவாயில்ல இதில் விட்டான். வந்து ஒரு 10 நிமிஷம் ஆச்சு, இன்னும் அந்த வண்டி போகல. பார்ப்போருங்க, தமிழ்நாட்டு வண்டி, நம்ம வண்டி இங்கே இருக்குது, அதுக்கு பின்னால் ஒரு தமிழ்நாட்டு வண்டி. அங்கே நாங்கள் வரும்போது டீசல் அடிச்சுட்டு இருந்தாங்க. பரவாயில்லப்பா, அவங்க எல்லாம் வேகமாக ஓட்டுறாங்க, நமக்கு தான் அந்த வேகம் வரமாட்டேங்குது. எப்போ பார்த்தாலும் அது பொறுமையாக ஓட்டியே பழக்கமாயிருச்சு கைஸ். ஓடா, அதனால தான் நான் டைமிங் லோடு கூட ஓட்டுறதில்ல. ஆக்சுவலாக நான் போகிறதில்ல, வேண்டாம் எதுக்கு வேகமாக ஓட்டணும் அப்படின்றதுக்காக. இருங்க, அந்தாட்ட இந்த வண்டி கிளம்ப மாட்டேங்குது இல்லையா? இங்கே ஒரு லைன், இந்தாட்ட ஒரு லைன், அந்தாட்ட பார்ப்போமா? ஓ my God, நான் சொன்னல அங்கே பார்த்தீங்களா எப்படி கிராஸாக நிற்கிறாங்கன்னு. ரெடியாக இருப்பாங்க உள்ள போகிறதுக்கு.
A few moments later.
காலையில் வண்டியில் என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா டஸ் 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 சென்ட் அடிச்சுட்டு இருக்கோம். நல்லா வாசனை கம கமன்னு இருக்கட்டும் அப்படின்ட்டு நல்லா மணக்குது. ஆக்சுவலாக பாஸ் பண்ணிட்டியா நவீன் அப்படின்னு கேட்டீங்கன்னா பாஸ் பண்ணலை. என்ன காரணம்னா நம்ம போகும்போது தான் கரெக்டாக நமக்குன்னே உள்ள ஒருத்தர் வருவாங்க, நான் வரண்டி மாப்பிள்ள அப்படின்ட்டு. இப்போ அதான் இந்த வண்டி பார்த்தீங்களா, இந்த வண்டி கிட்டத்தட்ட நமக்கு பின்னால் அந்தாட்ட இருந்த வண்டி கொஞ்சம் கேப் கிடைச்ச உடனே சல்லுன்னு உள்ள வந்துட்டாப்புல. அதனால அப்படியே நிற்கிறோம். நமக்கு போராஜா இரு போ போ அப்படின்ட்டு. நான் பார்டர் பாஸ் பண்ணதுலேயே இன்னைக்கு தான்ப்பா ஒரு ஹாப்பியான ஒரு மூமெண்ட்டு. ஏன்னா யாருமே குறுக்கா வரல, அவங்க அவங்க அவங்கவுங்க வழியில் போயிட்டு இருக்கிறாங்க. இதே மாதிரி பாஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். ஷீட், என்னடா உள்ள பார்டருக்குள்ளே வரமே எதுவுமே நடக்கலன்னு நினச்சேன். இங்கே பாருங்களேன், உள்ளே வரும்போது இல்லை, வெளியில் போகும்போதே இப்போ இவ்வளோ டிராஃபிக்கு. சரியா மணி 10:15, பார்டர் பாஸ் பண்ணியாச்சு. என்ன thank you for MP border, thank you. Mama Bobby girl இந்த பாபி ரெயின். காய்ஸ், நாங்கள் சாகர் தாண்டி இப்படி வந்துட்டே இருந்தோமா, அப்படியே போயிட்டே இருக்கோம் காய்ஸ். நம்ம ஊருக்கு குழம்பு சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. சாப்பாடு தக்காளி குழம்பு சும்மா ஏதோ ஒன்று வச்சுக்கலாம் அப்படின்னு வச்சாச்சு. அடுத்து போய் சாப்பிடணும். சாகர் தாண்டி போயிட்டு இருக்கோம். ஒரு காமெடி என்ன தெரியுங்களா, சாகர் நேற்று உத்தரப்பிரதேசத்தில் எவ்வளோ வெயில் அடிச்சுது, இப்போ பாருங்க நேர் ஆப்போசிட்டாக இருக்குது. எங்கள் நேரமே பாருங்க, போன நடையும் அதே மாதிரி தான், இந்த நடை அதே மாதிரி தான். இந்த நடை போகும்போது நல்லா இருந்துச்சு. ஆனால் பட் உத்தரப்பிரதேசத்தில் செம வெயில் லோடு ஏற்றுற இடத்துல. ஆனால் பட் இங்கே வந்து அப்படியே நேர் ஆப்போசிட்டாக இருக்குது. இதில் ஹைலைட் என்ன தெரியல, நாங்கள் பார்டரில் பாய் போட்டுக்கலான்னு ஒரு பிளான் பண்ணோம். மழை வரல, வரம்பந்தான் போட்டுக்கலாம் அப்படின்னு பார்டர் அப்போ வந்து காற்று நல்லா அடிச்சுது, தாண்டி போட்டுக்கலான்னு பார்த்தோம். இங்கே வர வர மழை தூத்தல் வந்துச்சு. அடடா என்னடா பண்ணுறது அப்படின்னு கரெக்டாக ஜோல்டிங் ரோடு வேறு, கரெக்டாக மேடு இறக்கமாக இருந்துச்சு. அப்புறம் கரெக்டாக தாண்டி வந்துட்டோம். அப்புறம் நின்றுச்சு. அப்புறம் கொஞ்சம் வெயில் அடிக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் மேகமூட்டமாக தான் இருக்குது. என்ன எங்கேயோ சன் மட்டும் எங்கேயோ ஒழிக்கிறாப்புல, ஆனால் கண்ணுக்கு தெரிய மாட்டேங்கிறாப்புல. பார்க்கலாம். காய்ஸ் இங்கே பாருங்க, நாங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். திடீர்னு டம்முன்னு ஒரு சவுண்டு. என்னன்னு பார்த்தா ஆப்போசிட்டில் லெஃப்ட் ஆக்சிலோட அங்கே தெரியுது பார்த்தீங்களா, கரெக்டாக நமக்குனே காட்டுறாருப்பா. லெஃப்ட் ஆக்சில் தூக்கி விட்டு அவர் பாட்டுன்னு போறாரு. வர வழியில டம்முன்னு ஒரு சவுண்டு. நாங்கள் எங்கள் வண்டியை பார்த்துட்டு இருக்கோம், ஐயோ என்னடா ஆச்சு அப்படின்ட்டு. அப்புறம் அந்த வண்டி அவுட்.